அசத்தலான பேச்சாளராக ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை ஜூலை ஒன்பது முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் தொடர்புக்கு செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் டூ போர் டூ போர் டூ தமிழ்நாடு முழுவதும் இருந்தோம் எல்லா கடற்கரை கிராமங்களிலிருந்தும் இருந்தும் மீன் பிடிக்கிறதுக்காக பல்வேறு நாடுகளுக்கு சென்றிருந்தாங்க அதுல ஈரான் நாட்டுக்கு சென்றிருந்த திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒவ்வொரு சேர்ந்த பதினைந்து பேர்கள் அவங்க ஊருக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டாங்க ஏன்னா அங்கே வந்து இந்த வார் நடக்கிறதுனால அவங்களுக்கு சரியான வசதி ஏற்பாடு கிடைக்காத சூழ்நிலையில் என்கிட்ட வந்து ஓரேஜர் அஜித் அவர் சொன்னாங்க அவர் பூபதி பாண்டியன் அவங்களுக்கு சொன்னதின் அடிப்படையில் எக்ஸ்டர்னல் ஆஃபர்ஸ் மினிஸ்ட்டை உடனடியாக பேசி அங்கேருந்து உடனடியாக அந்த ஆள் நிற்பி அந்த தீ இவங்க இருந்த தீவுக்கே ஆள் நிற்பி அங்கே உடனடியாக அவங்களுக்கு சாப்பாடு உணவு ஏற்பாடு எல்லாம் செய்யப்பட்டது இவங்க இருந்த தீவில் பதினஞ்சு பேர் இருந்தாங்க இன்னும் அடுத்தால ஒரு தீவில் பதினஞ்சு பேர் கோரிசன் ஒன்று இருக்கிறாங்க அதனால் வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட உடனடியாக பேசி அங்கே இருந்து அதற்கான ஏற்பாடுகள் செய்து அங்கேருந்து ஃப்ளைட்டில் அங்கேருந்து டைரக்டா வர முடியாத சொல்லணும் இல்லை இவர்களுக்கு ஈரான் நாட்டிலிருந்து இருந்து துபாய்க்கு ஷிப்பில் வந்து அங்கேருந்து அங்கே அவங்களுக்கு தங்குவதற்கு வசதி அங்கே தங்கிறதுக்கு வச்சதுக்கு உணவு ஏற்பாடெல்லாம் செய்து கொடுத்து அங்கேருந்து ஃப்ளைட்டில் அங்கேருந்து டெல்லி போய் இருந்து இன்னைக்கு நம்மளுடைய சொந்த ஊருக்கு நம்முடைய ஆயத்தை இன்னைக்கு வந்திருக்கிறாங்க இதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த மீனவர்கள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் அதில் வந்தவங்க அவங்களுடைய என்ன நடந்ததுன்னு அவங்க சொல்லுவாங்க இது கைதில்லை இவங்க மீன் பிடிக்க போன இடத்துல கைது செய்யப்படலை மீன் பிடிக்க போன இடத்துல வார் நடக்கிறதுனால மீன் மீன்பிடி நடலை நடக்கலை அதனால் என்னென்னா இருந்து அவங்க தொழிலுக்கு பணமும் சரியாக கிடைக்கல ஏன்னா இவங்க மீன் பிடிக்க போன இடத்துல வந்து ஷேர் படி தான் பண்ணுவாங்க அதாவது ஓனருக்கு எழுபத்தஞ்சி பர்சென்ட்டும் இவர்களுக்கு எழுபத்தஞ்சி பர்சென்ட்டும் பணம் கொடுப்பாங்க எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்களோ அதில் அதனுடைய அடிப்படையில் வார் நடக்கிறதுனால அந்த மீன்பிடி தொழில் நடக்கலை அதனுடைய அடிப்படையில் இவங்க என்ன ஊருக்கு போகணும் அப்படிங்கிறதுனால சரியான ஏற்பாடு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி ஏற்பாடு செய்து பாரதிய ஜனதா கட்சி தமிழக பாரதிய ஜனதா கட்சி முழு இவங்களுடைய முழு செலவையும் ஏற்றுக்கொண்டு உடனடியாக அங்கே ஈரான் நாட்டில் இருந்து துபாய்க்கு வந்து இருந்து ஃப்ளைட்டில் இங்கே வந்து இப்போ வந்து சேர்ந்தது இன்னொரு பதினஞ்சு பேர் அங்கே இருக்கிறாங்க அவங்க அடுத்தாலும் அவங்களுக்கு ஏற்பாடு அவங்க வேறு இடத்துல இருக்கணும் இந்த இடத்துல இருந்தனால இவங்களை உடனடியாக கொண்டு வர ஏற்பாடுகள் உடனே பண்ணிருக்கோம் அவங்க நாட்டுடைய பிரச்சனை ஒண்ணு இல்லாம பார் நடக்கிறதுனால இது தொழில் இல்ல அதனால அந்த ஒரு நிமிஷம் நீங்க ஏதாவது வந்திருக்காங்களே அவங்கள்ட்ட எந்த விஷயம் கேட்டவங்க அப்ப கொஞ்சம் கேளுங்க அப்புறமா உங்களுக்கு நான் பதில் சரிங்களா நான் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து பேசுறேன் என் பேர் அஜித் அதாவது நான் கடலுக்கு போகவேல எங்க மக்கள் மீனவர்கள் வந்துட்டு அங்க ஈரோடு யுத்தம் நடந்ததுனால இவங்க தொழிலுக்கு போக முடியாம சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கிற நேரத்துல பக்கத்துல உள்ள பூபதி பாண்டியங்க ஒரு நானும் சேர்ந்து ஐயா நயனார் நாகேந்திரன் அவர்களை பார்த்து எங்கள் மக்கள் இருந்து கடமை கஷ்டப்படுறாங்க அவங்களை வீட்டெடுங்கன்னு சொன்னோடனே அதுக்குள்ளே ஏற்பாடு அவங்களுடைய சொந்த செலவில் யாருடைய இது இல்லாமல் அவங்களோட சொந்த செலவில் தான் ஏற்பாடு பண்ணி இந்த மக்கள் வந்திருக்காங்க திரும்ப துபாயில் வந்து இவங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறதுலையும் இங்கே இருந்து ஏற்பாடு பண்ணி அத்தனை உதவிகளையும் ஐயா பாரதி தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அவருடைய சொந்த செலவுலையும் அவருடைய உறுதுணையாக இருந்து ஒரு தீங்கிறவராலும் ஏற்பாடு பண்ணி தான் இவங்கெல்லாம் வந்து சேர்ந்திருக்காங்க இன்னும் மென்மேலும் இன்னொரு பத்து பதினஞ்சு பேர் இருபது பேர் அங்கே இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு அவங்களையும் மீட்டு அவங்களையும் தாயம் வர்றதுக்கு முழு ஆதரவு தருவது அவங்க ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க அந்த ஆள்படும் மாவட்டத்திலிருந்து திருநெல்வேலி மாவட்டத்தில வந்து கடந்த பிப்ரவரி மாசம் போனோம் போன இடத்துல இருந்து அந்த தொழில் தொழில் ஒன்று வந்து போக முடியாது யாரும் தெரியும் சின்ன ரெண்டு மாவட்டம் சொல்லு சொன்ன அவங்க மூலியமாக காண்டாக்ட் பண்ணி அவங்க தமிழ்நாடு பார்த்தா ും നല്ലതാണ് നല്ല ഫ്രീറ്റാ ஒரு வார தமிழரசு தமிழக சார்பாக பாஜக நாயந்திர ஐயா தான் எங்க கூட எங்க கூட வந்தது பழனி பழனி

நாங்கள் தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிறது எங்கள் மேலோடி கொண்டு போக முடியும் அந்த வெளிச்சம் இருக்கும் ஆனால் எந்த டிஸ்டெல்ஸில் ஒழுங்கு செய்யணும் தெரியாது அந்த வெளிச்சத்தை பார்த்து எங்களுக்கு அச்சு அந்த நாடு முழுக்க ஒரு ஜிபிசி டவர் கிடைக்குது நாங்கள் தொழில் செய்யணும்னா ஜிபிசி கருவி வச்சு தான் தொழில் செய்யணும் அந்த கருவியானது எங்களுக்கு யாருக்குமே கிடைக்குது அதனால தொழிலும் செய்ய முடியும் உங்களோட உள்ள எங்கள் மற்ற எங்களுக்கு அதிகமான ஒரு ஒத்துழைப்பு தரையும் అయ్యే దుబాయ్ కప్పల్ మూల్యమతాం ఎదు పా దుబాయి వచ్చి ఎలా సాయం నం కాలకరి మేము ఎక్కడ പതിമൂന്നേതിലേക്ക് താങ്കെടുക്കില്ല അയ്യാടും ഒരു വാരം തന്നെ ഒരു വാർത്ത എന്തായാലും അങ്ങനെ ചപ്പളി കണ്ട ഒന്നുമില്ല ശമ്പളം കിടച്ചാത്ത പ്രച്ചനയമ്പള കിടക്കാൻ ஏன்னா தொழிலே போகிறது தொழில் போக முடியாத சூழ்நிலை கருவிகளும் கிடையாது அந்த பதட்டமே எங்களை போக விடாதுன்னு உட்பட வீட்டுக்கு போய் மனைவி மக்களோட முதல்ல சந்தோஷமா இருந்தால்தான் அந்த மனநிலையே மாறுங்கிற ஒரு இடத்துல இருக்கு அந்த அவ்வளவு மிகப்பெரிய பதற்றத்தில் ఫస్ట్ వీటికి వర్రేది నాకు ఎప్పుడు వరణం అంటే కడవల ఎందుకు కడవల మారి ఎందుకు అది వరణం చేస్తది ఇక